Sindhu Bhairavi சீரியல்ல இந்த மாதிரி குருவும் குருவோட ஃப்ரெண்டும் கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சிந்து ஃபோன் பண்ணி நம்ம சிவா கிட்ட சொன்ன உடனே அவங்க எங்கேயும் போயிடாம அங்கேயே எப்படியாச்சும் பிடிச்சி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா கார் எடுத்துக்கிட்டு வேகமாக கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்குள்ள இந்த சினேகா சிந்துவை பார்த்துட்றாங்க. சிந்து பார்த்தா நீங்கள் மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்லி ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிடுங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க அவங்க ரெண்டு பேரும் எப்படியாச்சும் கோயிலை விட்டு எஸ்கேப் ஆகிடணும்னு கிளம்பும் போது கரெக்டாக சிந்து வந்து பிடிச்சிடுறாங்க. சிந்து பிடிச்சிக்கிட்டு போக விடவே விட மாட்டேங்கிறாங்க. இந்த சினேகா அவளை கத்தியால் குத்தி விட்டுனாச்சும் கிளம்புங்க அப்படின்னு உடனே கத்தியை எடுத்து குத்த போகிற நேரத்தில் கரெக்டாக அன்னபூர்ணி வந்து தான் வச்சிருந்த பூஜை கூடையாலேயே போட்டு அடி பொல பொலன்னு பொழக்கிறாங்க ரெண்டு பேரையும். ஸோ கொஞ்ச நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே சிந்துவோட அப்பா அப்படியே பேசிக்கிட்டே வரும்பொழுது இங்கே நடக்கிற பிரச்சனையை பார்த்துட்டு என்னடா நடக்குது அப்படின்னு உள்ளார வந்து பார்த்தா இந்த மாதிரி சிந்துவையும் அன்னபூர்ணியும் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் என்ன, இடுப்பில் கட்டியிருக்கிற பெல்ட்டை எடுத்து சும்மா வெளு வெளுன்னு வெளுக்க அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துடுறாங்க. பிடிச்சி எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் சிவாவும் வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, அவங்க ரெண்டு பேரும் சிவா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. போட்டு அடி பொல பொலன்னு பொழந்து, ஆமாம் இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு கேட்க அதுக்கப்புறம் சிவா எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அப்படின்னா நம்ம எதுவும் செய்ய வேணாம், போலீஸை வர வைப்போம் அப்படின்னு சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணி சஞ்சயை அங்கே வர வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சிவா நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்ல ரெண்டு பேர்த்தையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு சும்மா அடி பரண்டு எடுக்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக இவங்க மூஞ்ச பார்க்குறப்ப இவங்க செஞ்ச மாதிரி தெரியல, பின்னாடி இவங்களுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு சஞ்சய் கண்டுபிடிச்சிட்றாப்புல. லாக்கப்பில் வச்சு அடிக்கிறாங்க. உடனே தேவராஜையும் ஸ்னேகாவையும் ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் சிவா பேரில் இருக்கிற கேஸை வந்து நான் வித்ட்ரா பண்ணுறேன், ஏன்னா உண்மையாலுமே ஸ்கேன் பண்ணது வந்து இவங்க தான், இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து டூப்ளிகேட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சஞ்சய் சொல்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் யாரோ சொல்லி தான் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவங்களை அடித்து எல்லா உண்மையும் வெளியே வர வைக்கிறேன் அப்படின்னு சஞ்சய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தேவராஜுக்கு தெரியாது, சிந்து தான் இதெல்லாம் சினேகா தான் இதெல்லாம் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது. ஸோ தேவராஜுக்கும் தெரியாது இல்லையா? ஸோ அவரும் அப்படியே தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்போ இந்த சினேகா தான் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு, எங்கே நம்மளை எங்கே போட்டு கொடுத்துட போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க இருந்துக்கிட்டு எல்லா காசும் செலவாயிடுச்சு, நாங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எப்படிரா 20 கோடி ரூபாயை செலவு பண்ண முடியும் அப்படின்னு சஞ்சயும் விடாமல் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.